முதுகில் குத்திய டிடிவி எடப்பாடி திமுகவில் இணைந்தார் ஓபிஎஸ். ஸ்டாலின் கொடுத்த முக்கிய பதவி என்ன தெரியுமா? அதாவது ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு பல்வேறு சிக்கல்களை எதிர்கொண்ட ஓ பன்னீர்செல்வம் இன்று தனித்து நிற்கிறார். எடப்பாடியை எதிர்த்த டிடிவி தினகரன் அவருடன் ஒன்று சேர்ந்து விட்டார். ஒரு தாய் பிள்ளைகள் எனவும் பேசிவிட்டனர். இந்த நிலையில் அதிமுகவில் இருந்து வெளியேற்றப்பட்ட நிலையில் ஓபிஎஸ் உடன் பயணித்த பலர் அதிமுகவிலும் திமுகவிலும் இணைந்த நிலையில் தற்போதைக்கு தனித்து நிற்பது ஓபிஎஸ் மட்டும்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் பரபரப்பாகி வரும் நிலையில் மார்ச் மாதத்தில் தேர்தல் தொடர்பான அறிவிப்பு வரலாம் என சொல்லப்படுகிறது. இதனையடுத்து திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகின்றன. திமுகவை பொறுத்தவரை கிட்டத்தட்ட கூட்டணி இறுதி செய்யப்பட்டது போலதான். தொகுதிகளை மட்டும் ஒதுக்கீடு செய்ய வேண்டிய உள்ளது. ஆனால் அதிமுக பாஜக கூட்டணி மேலும் சில கட்சிகளை அழைத்து வந்து கூட்டணிக்கு இறுதி வடிவம் கொடுக்க முயற்சித்து வருகிறார் எடப்பாடி பழனிசாமி. தற்போது பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் கூட்டணிக்கு வருவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். தேமுதிகவின் பிரேமலதா விஜயகாந்துடன் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் கடந்த மக்களவைத் தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்திருந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் டிடிவி தினகரனை கூட்டணியில் சேர்க்க வேண்டும் என பாஜக வலியுறுத்தி வந்தது. இதனை எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொண்டதாக சொல்லப்பட்டது. இதற்கிடையே டெல்லி சென்ற டிடிவி தினகரன் அமித்ஷாவை சந்தித்ததாகவும் அதிமுக பாஜக கூட்டணியில் சேர ஒப்புக்கொண்டதாகவும் தகவல் வெளியானது. அவருக்கு பத்து தொகுதிகள் வரை ஒதுக்கீடு செய்யப்படலாம் எனவும் தகவல்கள் உலாவுகின்றன. இந்த நிலையில் மதுராந்தகத்தில் நேற்று நடைபெற்ற என்டிஏ கூட்டணியில் பிரம்மாண்ட மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டார். அதற்கு முன்னதாக டிடிவி தினகரன், எடப்பாடி பழனிசாமி, பியூஷ் கோயல் உள்ளிட்டோர் அவரை வரவேற்றனர். தொடர்ந்து நீண்ட நாட்களுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமியும் டிடிவி தினகரன் ஒன்றாக செய்தியாளர்களை சந்தித்தனர். ஓபிஎஸ் குறித்த கேள்விக்கு இருவருமே பதில் அளிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அதிமுகவில் ஜெயலலிதா இருந்தபோது பலம் பொருந்திய நபராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் அதற்கு பிறகு கட்சி வேட்டியை கூட கட்ட முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறார். ஆரம்பத்தில் சசிகலா எதிர்ப்பால் கட்சியிலிருந்து விலகிய அவர் பின்னர் எடப்பாடி பழனிசாமியுடன் கைகோர்த்தார். அப்போது சசிகலாவின் டிடிவி தினகரன் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். தொடர்ந்து ஓ பன்னீர்செல்வம் அவரது ஆதரவாளர்களும் வெளியேறினர். இதற்கிடையே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் பாஜகவுடன் ஓ பன்னீர்செல்வம் டிடிவி தினகரன் கூட்டணி வைத்தனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் எடப்பாடி பழனிசாமியும் டிடிவி தினகரன் கூட்டணி சேர்ந்திருக்கின்றனர். இது மட்டுமில்லாமல் ஆரம்பத்தில் இருந்து ஓ பன்னீர்செல்வத்துடன் பயணித்த வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன், சுப்புரத்தினம் உள்ளிட்ட பலர் திமுகவுக்கு தாவிவிட்டனர். எம்பி சீட்டு வாங்கி கொடுத்த தர்மரும் ஓ பன்னீர்செல்வத்தை விட்டுவிட்டு தற்போது அதிமுகவில் சேர்ந்து விட்டார். இப்படி ஓ பன்னீர்செல்வத்துடன் பயணித்த பலரும் தற்போது ஒன்றாகிவிட்ட நிலையில் அவர் மட்டும் தனித்து நிற்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அதிமுக கட்சியின் முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் கட்சியின் பிரிவுக்கு பிறகு ஓபிஎஸ் அணியில் இணைந்தார். ஓபிஎஸ் இன்னும் தன்னுடைய கூட்டணி முடிவை அறிவிக்காத நிலையில் தை மாதம் முடிவதற்குள் தன் முடிவை அறிவிப்பதாக கூறியுள்ளார். இதற்கிடையில் ஓபிஎஸ் அணியில் இருந்து பல முக்கிய நிர்வாகிகள் விலகி மாற்றுக் கட்சியில் இணைந்து வருகின்றனர். அந்த வகையில் ஒரத்தநாடு தொகுதி எம்எல்ஏவாக இருந்த வைத்திலிங்கம் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தன்னுடைய மகன் பிரபுவுடன் திமுகவில் இணைந்தார். இந்த நிலையில் வைத்திலிங்கத்தின் ஆதரவாளர்கள் இன்று குடியரசு தின விழாவில் முதல்வர் ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர். அதன்படி சுமார் பத்தாயிரம் பேர் இன்று ஒரே நாளில் திமுகவில் இணைந்த நிலையில் அவர்களை கட்சி துண்டை போர்த்தி முதல்வர் ஸ்டாலின் வரவேற்றார். அதிமுக வட்டாரத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியதாக கூறப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியில் பேசிய முதல்வர் ஸ்டாலின், முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் திமுகவில் தன்னை இணைத்து கொண்டு ஒரு வாரத்திற்குள் இந்த சிறப்பு வாய்ந்த இணைப்பு விழாவை நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். நான் எதிர்பார்த்ததை விட வைத்திலிங்கம் சிறப்பாக செயல்படுவார் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது. எம்ஜிஆர் ஜெயலலிதா மறைவுக்கு பின் அதிமுக உடைந்து சின்ன பின்னமாக மாறியது. அந்த காலகட்டத்தில் சட்டமன்றத்தில் வைத்திலிங்கம் எதையோ பறி கொடுத்தது போல அமர்ந்திருப்பார். சுயமரியாதையுடன் என்னால் பணியாற்ற முடியவில்லை என்ற ஏக்கம் அவருக்கு இருந்துள்ளது. எனக்கு இப்போதுதான் புரிகிறது. மீண்டும் திராவிட மாடல் அரசு அமையும் வகையில் பணிபுரிவோம், வெல்வோம், இருநூறு படைப்போம், வரலாறு வெல்வோம் ஒன்றாக என்று கூறி தாய் கழகத்தில் இணைந்த அனைவரையும் வரவேற்கிறேன் என்றார் முதல்வர் ஸ்டாலின். இந்த நிலையில் தமிழக சட்டசபை சபாநாயகரின் அறையில் தமிழக முன்னாள் முதல்வர் ஓ பி எஸ்ஸும் அமைச்சர் சேகர் பாபுவும் பதினைந்து நிமிடங்கள் ஆலோசனை நடத்தியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் திமுகவில் இணைய ஓபிஎஸ் சில டிமாண்டுகளை வைத்ததாக சொல்லப்படுகிறது. இதற்கு திமுகவும் ஒப்புக்கொண்டு விட்டது. அரசியலில் தனித்து விடப்பட்டவர் ஓபிஎஸ் முடிவு எடுக்க தாமதமாகி ஒவ்வொரு ஆதரவாளர்களாக விலகிவிட்டனர். தற்போது ஓபிஎஸ்சுடன் இருக்கும் முக்கியமானவர்கள் என பார்த்தால் அவர்கள் எம்எல்ஏ ஐயப்பனும் வெல்லமண்டி நடராஜனும் தான். இருவரில் ஐயப்பன் தவெகவில் இணைவதாக தகவல்கள் வெளியான போதே அவர் அதை மறுத்தார். மேலும் கடைசி வரை ஓபிஎஸ்சுடன் இருப்பேன், அவரது முடிவுக்கு கட்டுப்படுவேன் என தெரிவித்திருந்தார். அதேபோல வெல்லமண்டி நடராஜன் வைத்திலிங்கம் திமுகவில் இணைந்த போதே அவரும் இணைவார் என பேசப்பட்டது. ஆனால் இது நாள் வரை வெல்லமண்டி நடராஜன் அண்ணா அறிவாலயம் பக்கமே எட்டி பார்க்கவில்லை. இந்த நிலையில் தமிழக சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கும் நிலையில் கூட இருக்கும் ஓரிரு ஆதரவாளர்களையாவது தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். தனது மகனின் அரசியல் வாழ்க்கை அஸ்தமாகிவிடக் கூடாது என்றால் புத்திசாலித்தனமாக முடிவு எடுக்கும் கட்டாயம் ஓபிஎஸ்க்கு எழுந்துள்ளது.
இதனால் அவருடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு எழுந்தது. இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் சட்டசபை கூட்டத்தொடர் முடிவடைந்த பிறகு சபாநாயகர் அப்பாவு அறையில் ஓபிஎஸும் சேகர் பாபுவும் ஆலோசனை நடத்தியதாக சொல்லப்படுகிறது. சுமார் பதினைந்து நிமிடங்கள் நடத்தப்பட்ட இந்த ஆலோசனை கூட்டத்தில் என்னென்ன பேசப்பட்டது என்ற தகவல் கிடைத்துள்ளது. மற்ற கட்சிகளில் அதிருப்தியில் இருப்போரை வலை போட்டு திமுக பிடிக்கிறது. அந்த வகையில் செங்கோட்டையனை தூக்க நினைத்து அவரிடம் சேகர் பாபு பேசியதாக சொல்லப்பட்ட நிலையில் அவரோ தவெகவுக்கு சென்று விட்டார். அதுபோல ஓபிஎஸ்ஐயும் ஒன்று கூட்டணியில் சேர்ப்பது அல்லது திமுகவில் ஓபிஎஸ்ஐயை சேர்ப்பது என்ற முயற்சியை திமுக எடுத்து வருகிறது. இதற்கு சேகர் பாபு தான் பேச்சுவார்த்தை நடத்துகிறார் என சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் திமுகவிடம் ஓபிஎஸ் டிமாண்ட் வைத்து பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தான் தனது ஆதரவாளர்களுடன் திமுகவுக்கு வர வேண்டும் என்றால் எம்எல்ஏ ஐயப்பன், வெல்லமண்டி நடராஜன் ஆகியோருக்கு இரு சீட்டுகளும் மகன் ரவீந்திரநாத்துக்கு ராஜ்யசபா எம்பி சீட்டும் வழங்குமாறு கேட்டுள்ளார். தென் மாவட்டங்களில் திமுகவின் பலத்தை கூட்ட ஓபிஎஸ் இணைந்தால் அவரது செல்வாக்கால் தென் மண்டலத்தை திமுகவின் கோட்டையாக்கலாம் என்ற திட்டத்தில் ஓபிஎஸ்ஸின் கோரிக்கைகளுக்கு ஸ்டாலின் பச்சை கொடி காட்டிவிட்டதாக சொல்லப்படுகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.